Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை மண்டல திமுக சிறுபான்மை நலப்பிரிவு ஆலோசனைக் கூட்டம் மாநில செயலாளர் டாக்டர் சுபேர்கான் தலைமையில் நடைபெற்றது. கோவை போத்தனூர் சாலையில் அமைந்துள்ள தனியார் அரங்கில் கோவை மண்டலத்திற்கு உட்பட்ட கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மாவட்ட தலைவர்கள் ஆலோசனைக் கூட்டம் மாநில செயலாளர் சுபேர்கான் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறுபான்மை பிரிவு மக்களின் குறைகளை கேட்டறிந்து எவ்வாறு தீர்வு காண்பது, சிறுபான்மை மக்களின் நலனுக்காக தமிழ்நாடு முதல்வர் அறிவித்துள்ள திட்டங்களையும் ஒதுக்கீடு செய்த நிதிகளை எவ்வாறு சிறுபான்மை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பது குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. இந்த கூட்டத்தில் கோவை வடக்கு தெற்கு மாநகர், திருப்பூர் வடக்கு தெற்கு மாநகர், ஈரோடு வடக்கு தெற்கு மாநகர், நீலகிரி மாவட்ட சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர், துணைத் தலைவர்கள், அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்களது மாவட்டங்களில் சிறுபான்மை பிரிவு மக்களின் கோரிக்கைகளை எடுத்துரைத்து பேசினர். குறிப்பாக கோவை வடக்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் ஆரோக்கியஜான் பேசுகையில், சிறுபான்மை பிரிவு மக்களின் நலனுக்காக தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் அதிகப்படியாக நிதி ஒதுக்கீடு செய்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் உள்ள சிறுபான்மை நலப்பிரிவு அதிகாரிகள் மூலம் வங்கிக் கடன் வழங்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதன் மூலம் சிறுபான்மை மக்களை தொழில் முனைவோராக மாற்ற வங்கிகளில் குறைந்த வட்டியில் பிணையம் இல்லாத கடன் பெற முடியும். நமது அரசு பதவியேற்று மூன்று ஆண்டுகள் நிறைவடைய உள்ள நிலையில் மாவட்ட சிறுபான்மை பிரிவு உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படாமல் உள்ளது. இதை நமது மாநில செயலாளர் சுபேர்கான் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்திற்கு எடுத்துச் சென்று அரசு பிரதிநிதிகளாக நமது கட்சியை சார்ந்தவர்களை நியமனம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார். தொடர்ந்து பேசிய ஆரோக்கியஜான், வடக்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவு சார்பில் பூத் வாரியாக சிறுபான்மை மக்கள் வாக்குகள் எத்தனை உள்ளது என கணக்கெடுக்கும் பணியை ஒரு குழு அமைத்து செய்து வருகிறேன் என கூறினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தின் தலைமை உரையாற்றிய டாக்டர் சுபேர்கான் அவர்கள், சிறுபான்மை பிரிவு மக்களின் நலன் காக்க இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ மக்களின் பிரதிநிதிகளை அழைத்து வரும் பதினைந்தாம் தேதி அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள் தலைமையில் மாபெரும் கருத்தரங்கு கோவையில் நடைபெற உள்ளது. இதில் அமைச்சர்கள் முன்னிலையில் சிறுபான்மை மக்கள் பிரச்சினைகளை எடுத்துரைத்து அதை விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி திமுக சிறுபான்மை நலப்பிரிவு தேர்தல் பணிக்குழு அமைத்து திமுக கழக வெற்றிக்கான பணிகள் செய்வது குறித்து கருத்து கேட்பு மற்றும் ஆலோசனைகள் நடைபெற்றது என தெரிவித்தார். இந்த கூட்டத்தை மாநில துணை செயலாளரும் மண்டல பொறுப்பாளருமான அன்வர்கான், கோவை வடக்கு மாவட்ட அமைப்பாளர் ஹுசைன், தெற்கு மாவட்ட அமைப்பாளர் அல்தாப் ஹுசைன், மாநகர் அமைப்பாளர் தேவசீலன் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். இறுதியாக நன்றி உரை கோவை மாநகர் மாவட்ட அமைப்பாளர் தேவசீலன் வழங்கினார்.
திமுகவின் சிறுபான்மை நல உரிமை பிரிவு சார்பாக இன்று கோவை மண்டல மீட்டிங் நடந்தது. கோவை, ஈரோடு, திருப்பூர் மற்றும் நீலகிரி மாவட்ட அமைப்பாளர், துணை அமைப்பாளர், தலைவர், துணைத் தலைவர் ஆலோசனை கூட்டம் நடத்தினோம். இந்த கூட்டத்தில் வந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சிறுபான்மை நல உரிமை பிரிவு சார்பாக தேர்தல் பணிக்குழு அமைத்து தேர்தல் பணிகளை எப்படி நடைபெறுத்த வேண்டும் என்று ஒரு கருத்து பரிமாற்றம் நடந்தது. அது மட்டுமல்லாமல் ஒரு கருத்தரங்கம் நடக்க வேண்டியது இருக்கிறது. வரக்கூடிய பதினைந்தாம் தேதி ஆஹ், கிறிஸ்துவர்கள் மற்றும் சிறுபான்மையினர் சார்பாக வரக்கூடிய ஜமாத்தார்களையும் கிறிஸ்துவ சபைமார்களையும் அழைத்து ஒரு கருத்தரங்கம் நடத்தவிருக்கின்றோம். இதற்கு அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.